Welcome to Ammu Veettu சமையலில் இன்றைக்கி நம்ம ஊர் மீன் குழம்பு தான். இது இன்றைக்கி ஊரே மீன் குழம்பு தான். இப்போ அதை தான் எப்படி வச்சுருக்கேன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் செனையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம ஊர் மீன் திருவிழா. இந்த மீனெல்லாம் அலசி தான் இன்றைக்கி குழம்பு வச்சுக்க போகிறோம். இதுதான் ஊரில் கொடுத்த பாகை மீன். இன்றைக்கி ஊரில் ஒரு முந்நூறு குடும்பம் இருந்தாலும் முந்நூறு குடும்பமும் இன்றைக்கி மீன் குழம்பு தான். ஊரே மீன் குழம்பாக தான் இருக்கும் இன்றைக்கி. இதை அலசி முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மீனில் செனை இருக்குது. இந்த செனையை எடுத்துக்குவோம். இதை பொரிச்சிக்கலாம். மீனெல்லாம் நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதை குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் எடுத்துக்கிறேன். இப்போ வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீனெல்லாம் வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து விட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெங்காயமும் சோம்பும் வச்சு அரைச்சிருக்கேன். அதையும் சேர்த்து இதை நல்லா பெசரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடறேன். இந்த மீனெல்லாம் மண்டை வால் இதெல்லாம் எடுத்துருக்கேன் குழம்பு வைக்க. இது குழம்பு வச்சுக்கிறேன். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பெரிய மண் சட்டியாக எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா இது மாதிரி நல்லா கலந்து விடலாம். மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் தான் மீன் குழம்பு வைக்கணும். அது சட்டியாக இருந்தாலும் சரி, கடாயாக இருந்தாலும் சரி. நான் நல்லா அகலமான ஒரு மண் சட்டி எடுத்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா ஒரு வாசம் வரணும். நல்லா வெங்காயமெல்லாம் வதங்கின பிறகு தக்காளி ஒரு சின்ன தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூனு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அதே அளவுக்கு நான் மல்லித்தூளை சேர்த்துக்கிறேன். இதில் எல்லா மசாலாயும் கலந்து தான் அரைச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு நான் புளி அதில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மூடியை போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. மாங்காய் போட்டிருக்கேன். மாங்காயெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. மீன் இது போல் அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ இந்த மீனை குழம்புல சேர்த்துக்கிறேன். மீனை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தேங்காயும் சோம்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, நாலு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு இறக்க வேண்டியதுதான். நல்லாவே ரெடி ஆகிடுச்சு இந்த மீன் குழம்பு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் தட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்து இறக்கிட வேண்டியதுதான். அருமையான மீன் குழம்பு நமக்கு ரெடி. மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. பெசரி வச்சுருக்க மீனை வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். மீன் நல்லாவே ரெடி ஆகிட்டு இருக்கு. மீனெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. கொஞ்சம் செனை இருந்ததா அதையும் வறுத்து வேணும்னு சொல்லிட்டாங்க. இதையும் மசாலையை கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு வறுத்துடலாம். போல் மீன் வறுவல் இருந்தாலே முக்கியமாக இந்த மாதிரி ரசம் வேணும். நல்லா மல்லித்தழையெல்லாம் போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இந்த செனையும் பொரிச்சாச்சு. எல்லாமே ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம். பொரிச்ச செனை வச்சுருக்கேன், வறுத்த மீன் வச்சுருக்கேன், சாதம் வச்சுருக்கேன். குழம்பு போட்டுக்கலாம். அருமையான மீன் குழம்பு. இந்த குளத்து மீன் சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.